Vellore மாவட்டம் அணைக்கட்டு தாலுக்கா ஒடுக்கத்தூர் அடுத்த மேல் அரசம்பட்டு கிராமத்துல பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அதுமா எருது திருவிழா நடக்க போகுது. பரிசு விவரம்னு பார்த்தீங்கன்னா முதல் பரிசு எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஒரு ரூபா வச்சிருக்காங்க. கடைசி பரிசு ஐம்பத்தி மூணாவது பரிசு மூணாயிரம் ரூபா வச்சிருக்காங்க. இருபத்தி ஒன்பதாவது பரிசு பத்தாயிரம் ரூபா வச்சிருக்காங்க. சிறப்பாக பரிசு வைத்த விழா குழுவுக்கு மனமார்ந்த நன்றிகள். நுழைவு கட்டணம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். தெரு எப்படி இருக்குன்றதை அப்படியே உள்ள போய் பார்த்துட்டு மற்ற டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. காளைகளை வரிசையில் நிற்க வச்சு அடிமந்தைக்கு செல்லும் வழி இதுதான். சிங்கிள் பேரிகேட்ல தான் அடிமந்தைக்கு போகுது. தெரு வந்து பார்த்தீங்கன்னா காலையில ஏழு மணில இருந்து மதியம் ரெண்டு மணி வரைக்கும் தான் தெரு நடக்கும். இதுதான் அடிமந்தை. லாங்ல இருந்து கிளப்புற மாடுங்க லாங்ல இருந்து கிளப்பிக்கலாம். இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. தெரு வந்து மண் தெரு தான். மாடு விட்டுறவங்க ஒன்றன் பின் ஒன்றா டக்கு டக்கு டக்குன்னு மாடு விட்டாதான் ரெண்டு மணிக்குள்ள முடிக்க முடியும். இது வரைக்கும் நூற்றி தொண்ணூறு அட்டைகள் மட்டும் தான் போயிருக்கு. அதிகபட்சமே இரநூத்தி ஐம்பது அட்டைகள் தான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. தெரு வந்து ஏழு சில்லற தெரு தான். இதுதான் ஃபினிஷிங் பாயிண்ட்டு. கொடி அடிச்சதுக்கு அப்புறமா கொணமந்தியில மாடு பிடிக்கிறதுக்கு சமவெளியா இருக்கு. அதனால பிரச்சனை இல்லை. இந்த டிரான்ஸ்ஃபார்மர் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பில்லுக்கட்டு போட்டு சுற்றிடுவாங்க. அதனால மாடுங்களுக்கு அடிபடாது. எருதுகட்டு அப்டேட்ஸ்க்கு நம்ம காளையின் காதலன் KRISH யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.